கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? நம்மை திரும்பி வர பண்ணும் கர்த்தர். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா, கர்த்தர் சொல்றாரு, உங்கள் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசமாகிய இஸ்ரவேல் தேசத்திலே நான் உங்களை திரும்பி வர பண்ணும்போது நான் கர்த்தர் என்று நீங்கள் அறிந்து கொண்டு, அங்கே உங்களுடைய எல்லா வழிகளையும் உங்கள் உங்களை தீட்டுப்படுத்தின உங்களுடைய எல்லா கிரியைகளையும் நினைத்து, நீங்கள் செய்திருந்த உங்களுடைய எல்லா பொல்லாப்புகளை நிமித்தம் உங்களை நீங்களே அருவருப்பீர்கள். இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்கள் பொல்லாத வழிகளுக்கு தக்கதாகவும் உங்கள் கெட்ட கிரியைகளுக்கு தக்கதாகவும் நான் உங்களுக்கு செய்யாமல் என் நாமத்தின் நிமித்தம் உங்களுக்கு கிருபை செய்யும் போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்கிறதை கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல்லுகின்றார். இது எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமா கர்த்தர் பேசின வசனம். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் தாங்கள் பாவத்தின் நிமித்தம், தாங்கள் கர்த்தருக்கு விரோதமாக செய்த துரோகத்தின் நிமித்தம் என்ன ஆகுறாங்கன்னா சிறையிருப்புக்கு போறாங்க. ஆனா கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நான் உங்களை திரும்பி வர பண்ணுவேன்னு சொன்னது மாத்திரம் இல்ல, உங்களை நான் திரும்பி வர பண்ணும்போது நீங்க செய்த பாவத்தின் நிமித்தம் நீங்களே உங்களை அருவருப்பீங்கன்னு சொல்றாங்க. இல்ல நம்ம நான் தகப்பனுடைய அன்பை பார்க்கலாம். ஏன்னா நம்ம கெட்டகுமாரனுடைய சம்பவத்துல பார்க்கும்போது அவன் தகப்பன் கூட இருக்கும்போது அவனுக்கு அந்த அருமை தெரியல. எப்பொழுது தகப்பன் விட்டு போயும் அவன் வந்து தன் சுய வாழ்க்கை வாழும்போது அவனுக்கு தெரியல. ஆனா அவன் கஷ்டத்துல அடிபடும் போதுதான் அவனுக்கு தகப்பனுடைய அன்பு, அவருடைய கிருபை அவனால் உணர முடிஞ்சுச்சு. அப்போ அவன் திரும்பி வந்ததுக்கு அப்புறம் தன்னை தாழ்த்தி, நான் உங்களை ஏன்னா அப்பான்னு கூட சொல்லக்கூட எனக்கு தகுதி இல்லை, என்னை உங்களுடைய வேலைக்காரர்ல வைத்துக் கொள்ளுங்கன்னு சொல்றான். அந்த அளவுக்கு அவன் தகப்பனுடைய அன்பு உணர்ந்து கொண்டான். இன்னைக்கும் அநேக நேரத்துல நம்ம எவ்வளவோ பாவம் செய்றோம் இல்லையா? அநேக காரியங்கள் கர்த்தரை விட்டு நம்ம விலகி போறோம். ஆனா கர்த்தர் நம்ம திரும்பி வர்றத அவர் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. நம்மளை திரும்பி வர பண்ணுவாராம். அப்ப நம்ம நினைப்போமா, ச்சே, நம்ம இவ்வளோ அன்பான தெய்வத்துக்கு நம்ம இப்படி துரோகம் பண்ணோம், நம்ம இப்படியா அவருக்கு பிரியமில்லாம வாழ்ந்தோம், நம்ம நம்மளே நினைச்சுக்கொள்வோம். அப்போ நம்மளை திரும்பி வர பண்ணும்போது நம்ம என்ன நினைப்போமா, நம்ம கர்த்தர் நம்மளுக்கு செய்த கிருபையை நினைப்போமா? அவர்தான் நல்ல தகப்பன் இல்லையா? இன்னைக்கு அநேகருக்கு நீங்க நினைக்கலாம், நான் கஷ்டப்படுறேனே, நான் துன்பப்படுறேனே, துக்கப்படுறேன்ட்டு. நீங்க ஒன்னே ஒண்ணு செய்யுங்க. எரேமியா முப்பத்தி மூணு மூணுல இருக்க, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன்னு சொல்றாரு. நீங்க கர்த்தர்கிட்ட இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம், நான் என்ன செய்யணும்னு கேட்கும்போது அவர் சொல்லுவாரு. ஏன் தெரியுமா? நீங்க ரெண்டு சாமுவேல் இருபத்தோராவது அதிகாரத்துல பார்க்கலாம். தாவீதின் நாட்களில் மூன்று வருஷம் ஓயாத பஞ்சம் உண்டாச்சு. அப்ப தாவீது கர்த்தர்கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. அப்ப கர்த்தர் வந்து அந்த பஞ்சத்துக்கான காரணம் சவுலோட காரியம்ட்டு சொல்றாரு. அதுக்கு என்ன செய்யணும்ட்டு தாவீது கேட்கும்போது கர்த்தர் அதுக்கு விளக்கம் கொடுத்தாரு. அதேபடி தாவீது வந்து அந்த கிபியோனியர் கிட்ட வந்து போய் இது பண்றாங்க. போய் அதுக்கப்புறம் தான் வசனம் சொல்லுது.
பதினாலாவது வசனத்துல, சவுலின் எலும்புகளையும் அவன் குமாரனாகிய யோனத்தானின் எலும்புகளையும் பென்யமீன் தேசத்து சேலா ஊரில் இருக்கிற அவன் தகப்பனாகிய கீசின் கல்லறையில் அடக்கம் பண்ணிவிட்டான். ராஜா கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தார்கள். அதற்கு பின்பு தேவன் தேசத்திற்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினாராம். அதுக்கப்புறம் தான் அந்த தேசத்துல அந்த பஞ்சத்துக்காக ஜெபித்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டாராம். இன்னைக்கு அநேக காரியங்கள் நம்மளுக்கு மறைப்பொருளா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்வாரு, என்னை நோக்கி கூப்பிடு எரேமியா சொன்ன வார்த்தை தான். அதனால இன்னைக்கு கர்த்தர்ட்ட கேளுங்க. உங்க வாழ்க்கையில என்ன போராட்டம் பிரச்சனைனாலும் சரி, நீங்க கர்த்தர்ட்ட விசாரிக்கும் போது அதுக்குரிய பதிலை தருவாரு. உங்க ஜெபத்துக்கு பதில் உண்டு. நம் தகப்பன் ரொம்ப நல்லவர். நீங்க எப்போ திரும்பி அவர்கிட்ட வருவீங்கன்னு எதிர்பார்க்கிறாரு. அதனால அவருடைய அன்பை நீங்க ருசி பாருங்க, அவருக்குள்ள நிலைத்திருங்க. ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காக நன்றிப்பா. இந்த நாள் எங்களோட பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்துல உங்களுடைய அன்பை நாங்க பார்த்தோம்ப்பா. நீங்கள் எங்களை திரும்பி வர பண்ணி நாங்க எந்த இடத்துல நாங்க வெட்கப்பட்டோமோ அந்த இடத்துல எங்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமா வைத்து உங்களுடைய நாமத்துக்கு நீங்க மகிமை வர பண்ணுவீங்கப்பா. உங்களுடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். அநேக தரம் நாங்கள் உங்களை விட்டு பின் வாங்கினோம். ஆனா கர்த்தர் எங்களை அப்பா உம்மோடு எங்களை இணைத்து வைத்ததற்காக நன்றி. உங்களுடைய அன்புக்காய் கோடான கோடி நன்றி செலுத்துறோம் ஐயா. அதே போல இன்னைக்கு அநேகருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியாம இருக்கலாம். கர்த்தாவே, அவங்க உங்ககிட்ட கேட்கும் போது கர்த்தாவே இந்த பிரச்சனைக்குரிய காரியங்களை அதற்குரிய சொல்யூஷன் நீங்க தந்து அவங்கள அந்த பிரச்சனை விடுவிக்கணும்னு நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இதை அப்படி செய்து மகிமைப்பட போர்க்கா நன்றி. உங்களுடைய கருத்துல தாழ்த்தி ஒப்புடுக்கிறோம். எங்களை திரும்பி வர பண்ணி உங்களுடைய நாம மகிமைக்கென்று எங்களை உமக்கு சாட்சியை நிலைநிறுத்த புறப்பிடாக்கும் பிரச்சனை கொடான் குறி செலுத்துமையா பிதாவே. சகல துதி கனமகிமைக்கு செலுத்தும் கர்த்தாவே. மீட்பெரும் ரஷ்ம கிறிஸ்து நீர் என்ற நாமத்தில் ஜெபங்களும் தலைக்கிற பிதாவே, ஆமென். கர்த்தர்ட்ட திரும்பி வாங்க, அவர்கிட்ட விசாரிங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களா இருப்பார். நீங்க ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க. கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.